வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். பல ரயில் சேவைகள் ரத்து, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இரு மீனவர்களுக்கிடையே கைகலப்பு வாள்வெட்டில் முடிந்தது, ஒருவர் படுகொலை, யாழில் பயங்கரம். ஆறாவது நாளாக தொடரும் தபால் தொழிற்சங்கங்களின் பணிப்புறக்கணிப்பு. யாழில் தூக்கம் வராததால் வயோதிப பெண் விபரீத முடிவு, அதிர்ச்சியில் உறவுகள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் மூன்றில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலன் திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் பிரகாரம் அரசாங்கத்தின் நலன் திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் 37 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக 52 லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலன் திட்டத்திற்காக மூன்றில் இரண்டு குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. எனினும் அதில் 19 லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வெசும பெற தகுதியானவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்குள் 2 மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. கரையோர மார்க்கத்தின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று மற்றும் நாளை பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தொடந்துவ மற்றும் பூசா இடையேயான கடலோர கரையோர மார்க்கத்தின் பல ரயில் சேவைகள் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் ரவீந்த பத்மபிரிய அறிவித்துள்ளார். அதன்படி காலி ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:15 மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிடப்பட்டிருந்த ரயில் எண் 8319 மற்றும் மருதானை ரயில் நிலையத்திலிருந்து நண்பகல் 12:10 மணிக்கு காலிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டுள்ள ரயில் எண் 8788 ஆகிய ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. காலி ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 5 மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிடப்பட்டுள்ள ரயில் எண் 8327 சமுத்திரதேவி காலி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 1 மணி நேரம் தாமதமாக காலை 6:30 மணிக்கு பயணத்தை தொடங்கும். காலி ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 4:10 மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் ரயில் எண் 8320 காலை 8:50 மணிக்கு காலி ரயில் நிலையத்திலிருந்து பயணத்தை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்று இரவு இரு மீனவர்களுக்கிடையே கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பைச் சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒருவரும் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2025 ஆகஸ்ட் 17ஆம் தேதியன்று தபால் தொழிற்சங்கங்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு இன்று ஆறாவது நாளாகவும் தொடர்கிறது. 19 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் பணிப்புறக்கணிப்பின் விளைவாக மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தில் தேங்கியுள்ள ஏராளமான பொதிகள் போலீசாருடன் உதவியுடன் இலங்கை இராணுவத்தால் நேற்று விநியோகிக்கப்பட்டுள்ளன. மத்திய அஞ்சல் பரிமாற்ற வளாகத்தில் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட அஞ்சல் ஊழியர்களின் எதிர்ப்பையும் மீறி இந்த பொதிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய தபால் பரிமாற்றத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகளை சட்டவிரோதமாக அகற்றியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டு தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். யாழில் மூதாட்டியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த புஷ்பவதி விஜயரட்னம் என்பவரே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மூதாட்டி உறக்கமின்மையால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை தனக்குத்தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.